எனது பேர் கணபதி, சுசீந்திரம் பகுதியைச் சேர்ந்தவர். நேற்று சுசீந்திரம் திருவிழா, தேர் திருவிழா நடைபெற்றது. அதற்கு இந்த தமிழக அமைச்சரவையில் உள்ள அறநிலைத்துறை சார்ந்த சேகர்பாபு பங்கேற்றார். அவர் பங்கேற்றும் போது காலம் தாழ்த்தி வந்த நேரத்தினால் பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து வாகனத்தை எடுத்து தேரை இழுக்கிறதுக்கு ரெடியான உடனே அவர் கோபப்பட்டு, என்னிடம் கேட்காமல் எப்படி எடுக்க முடியும், எனக்காக சாமி காவல் இருக்காதா என்று ஒருமையில் பேசி இந்து மக்களையும் ஊர் மக்களையும் தகாத வார்த்தைகளால் பேசி மிகவும் அசிங்கப்படுத்தினார். ஒத்தக்கத்தை வாங்க அடிச்சு பார்ப்போம்னு, சோத்தை தானே திங்கிய, பீய திங்கலாம். பீய திங்கிறது யார் திம்பாங்க? பன்னி தான் பீய திங்கும். அப்போ இங்க இருக்கிற மக்கள் அவ்வளவு பன்னின்னு கூறியிருக்காரு. இத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதற்கு முன்னாலும் நானும் ஆளுங்கட்சி அதிமுக 25 வருஷமா நான் பயணிச்சிருக்கேன். எங்களை அமைச்சர்களும் இதே மாதிரி வருவாங்க. இது வரைக்கும் வந்தா ஒரு மரியாதை நிமித்தமா வருவாங்க, மரியாதை இது பண்ணுவாங்க, போய் சொல்லுவாங்க. ஆனா சேகர்பாபு நேத்து மக்கள், பொதுமக்களையும் சுசீந்திர பகுதி மக்களையும், ஆனா இந்த கோயில் 1000 ஆண்டு பழமை வாய்ந்தது. இந்த கோயிலில் நடைபெற அனைத்தும் இந்த ஊர் பொதுமக்களே சாரும். எங்களை முந்தின மூதாதையர்கள் எல்லாம் அவங்களோட சொத்தை இந்த சுசீந்திரம் கோயிலுக்கு தானமா கொடுத்து அதை வச்சுதான் இந்த பூஜை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில் தமிழக அரசு அவங்களால கட்டின கோயிலும் இல்ல. அவங்களுக்கு எந்த கோயிலை வச்சு வருமானம் தமிழ்நாட்டு அரசுக்கு தான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசை வச்சு எங்க இந்த சுசீந்திரம் கோயிலுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. எங்களை மாதிரி மக்கள்லாம் சேர்ந்து தான் தேரை இழுத்து தடி போட்டு நாங்க ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து எங்களை அவமானப்படுத்தின சேகர் பாபுவை உடனே அவன் பதவியிலிருந்து இறக்கணும். இந்து மக்களை எப்பொழுதும் இழிவுபடுத்தும் இவரோட அமைச்சரவையை எடுக்கணும். அவர் கூட வந்தவர் எல்லாரையும் வழக்கு பதிவு செய்யணும்னு இது மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப எங்க வந்துருக்கீங்க?
நாங்க இது சம்பந்தமாட்டு சுசீந்திரம் காவல் நிலையத்துல அவருக்கு மேல வழக்கு பதிவு செய்வதற்கு மனு கொடுக்கிறோம். இதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்தா
எடுக்காத பட்சத்துல நாங்க ஆர்ப்பாட்டம் செய்வோம், உண்ணாவிரதம் இருப்போம். சேகர் பாபுவை பதவி நீக்கிற வரைக்கும் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவராக இருக்கேன். எங்க தலைவர் எடப்பாடி கேட்டுட்டு இவரை பதவி நீக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு இதை மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.